தோழர் தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்லை இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொன்ன சொன்ன பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தே நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்லை இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்ககிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகம் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்ககிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பொண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோழ தோணலை தோழர் நாங்கள் அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியல தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

நான் தவறு செஞ்சு எங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்த நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தமான மாநிலமான கேள்விகளை கேளுங்க அதான் எல்லாருக்கும்